Hi guys, welcome back. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கடும்பு எப்படி செய்கிறதுன்றது வந்து பார்க்க போகிறோம். கடும்புன்றது வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து கன்று போட்டதுக்கப்புறம் பால் வந்து கட்டியாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வரது தான் வந்து இந்த கடும்பு பால் அப்படி சொல்லுவாங்க. கன்று போட்ட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து அனுப்புவாங்க. இந்த பாலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வாணலில் போட்டு வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். சுண்டுற அளவுக்கு வந்து கொதிக்க வைக்கணும். இது வந்து நார்மல் பால் மாரி வந்து கொதிக்க கொதிக்க சுண்டிடாது. எப்படி வருதுன்றதெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, நம்ம பாலை வந்து அந்த ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு கொஞ்சம் வந்து தண்ணியை வந்து சேர்த்துக்கணும். தண்ணி சேர்க்காம வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. ரொம்ப தண்ணி தேவையில்ல, சும்மா ஒரு கிளாஸ் தண்ணி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊற்றினா போதும். ஊற்றிட்டு இதை வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க வச்சிடலாம். இதை நம்ம வந்து அடுப்பில் ஊற்றி வந்து கொதிக்க வைக்கிறப்ப இதை வந்து அடிக்கடி வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும். அண்ட் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாலோட திக்னஸ் மாறுற மாதிரி உங்களுக்கு தெரியும். அண்டு திரு அந்த திரிஞ்ச பால் எப்படி இருக்கும்னு தெரியும் இல்லையா, ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆகும் இல்லையா, அது போல் ஒரு மாதிரி வரும். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகும் இந்த மாதிரி லைட்டாக திரண்டு வரத்துக்கு. அண்டு கண்டினியூஸாக நம்ம வந்து ஸ்ட்ரீ பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ மிக்ஸ் பண்ணலைன்னா கண்டிப்பாக அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அடி கனமான பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, இல்லைனா வந்து கண்டிப்பாக வந்து யானை வந்து வீணாகிடும். ஸோ இந்தமாரி வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். எந்த அளவுக்குன்னா இன்னும் வந்து இதில் ஒரு தண்ணி தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். தண்ணி கிடையாது, பாலில் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். ஃபேட்னஸ் வந்து தனி தனியாக வரும். இதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே வந்து அதிகமான ப்ரோட்டீன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இதை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ரொம்ப அதிகமாக சாப்பிட்டாலும் வந்து வயிற்றால போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அளவாக தான் எடுத்துக்கணும். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு காட்டுனதுக்கும் இப்போயும் எந்த அளவுக்கு வந்து திக்னஸ் வந்து மாறி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். தண்ணியெலாம் தனியாகவே வந்து பிரிஞ்சு வந்திருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்னும் நல்லாவே வந்து சுண்ட வைக்கணும், அந்த தண்ணியெல்லாம் போகிற அளவுக்கு. இல்லை தண்ணியை வந்து வடிகட்டிட்டும் வந்து நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அந்தளவு இந்த அளவு கண்டிஷன்லேயே வந்து அந்த பால் ஃபுல்லாக வந்து கண் அந்தளவுக்கான கண்டிஷனில் பாயில் ஆகிடும். ஸோ இந்த டைமில் கூட நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு அண்ட் இந்த தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு நெக்ஸ்ட்டு இதில் வந்து சர்க்கரை போட்டு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். சர்க்கரை போட்டும் சாப்பிட்லாம், இல்லைனா வெல்லம் போட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம், நம்ம இஷ்டம் தான். அண்ட் இதே வந்து லைட்டாக வந்து உடச்சி விட்டு இதை ரசகுல்லா மாதிரியும் வந்து பாலில் ஊற வச்சு மறுபடியும் சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஓகே, சர்க்கரை போட்டு சாப்பிட்டாலே வந்து நமக்கு தேவையான டேஸ்ட் இருக்கும். இதில் ஒரு பிஞ்சு ஏலக்காய் போட்டிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆக வாய்ப்பு இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கடும்பு செய்கிறதுக்கான வழிமுறை. அண்டு இது உங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுறேன், கமெண்ட் பண்ணுறேங்க. அண்டு தெரிஞ்சிருந்துச்சின்னா அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.